அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியினை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி சொத்து விற்பனை தகவல்கள் நம்ம வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே சொத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றாலோ அல்லது ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குவதற்கு ஷேரிங் பார்ட்னரை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னாலோ நம்ம வலையொலியில் உறுப்பினராக இணைந்து கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் பிளான்ஸ் பற்றி தெரிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம், நல்ல வளமான செம்மண் நிலம். இந்த நிலத்தில் கிணறு, இலவச மின்சார இணைப்பு வசதி போன்ற வசதிகள் இல்லை, பிளேன் land. ஆனால் இந்த இடத்தை சுற்றி விவசாய நிலங்கள் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை பதிவிடுங்கள். உங்கள் கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் பதிலளிக்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா தார் சாலை முகப்பிலே இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த நிலத்திற்கு ரெண்டு பக்கம் சாலை வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. தார் சாலை, ஜல்லி சாலைன்னு இரண்டு சாலை முகப்பு வசதி இருக்குது. அதாவது தார் சாலை முகப்பு வந்து ஒரு 100 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஜல்லி சாலை முகப்பு வந்து ஒரு 100 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு உரிமையாளர். ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு மகோகனி போன்ற மர வகைகள் வளர்ப்பதற்கு, பண்ணைகள் அமைப்பதற்கு, செங்கல் சூளை அமைப்பதற்கு என அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த இடம் வந்து மிகவும் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு உள்ள உங்களது எந்த ஒரு சொத்தினையும் எளிமையாக, விரைவாக, விரைந்து விற்பனை செய்வதற்கு எங்களை அணுகுங்கள். உங்களுடைய சொத்தினை விரைவாக நேர்மையான முறையில் விற்று தருகிறோம் நாங்கள். உங்களிடம் சொத்து விற்பனைக்கு இருந்தால் எங்களை 8220247587 என்ற எண்ணில் எங்களை அழையுங்கள். இந்த மாதிரி அருமையான சொத்து விற்பனை அல்லது குத்தகை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி நமது வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பொத்தானையும் அழுத்துங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 6 ஏக்கர் 98 சென்ட். இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட் 14,000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி மேலும் கூடுதல் தகவலுக்கு இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து திரையில் இடதுகை பக்கம் மற்றும் காணொலியின் விளக்க உரையிலும் கொடுத்திருக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் ஒரு செம்மண் நிலம் சாலை முகப்பில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.